ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது பாடல் திருத்தணிகையில் வாசம் செய்ய வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கரிக்குழல் விரித்தும் புயக்கடல் விழித்தும் கரிக்குவடினைக்கும் தனபார கரத்திடு வளைச்சங்கிரிச்சரம் ஒளித்தும் கலைத்துகில் மினுக்கும் பணிவாரை தரித்துளமழிக்கும் கவட்டில நினக்கம் தவித்துனது சித்தம் கலிகூர தவக்கடல் குளித்திங் உனக்கடிமையுற்றுன் தலத்தினில் இருக்கும் படிபாரார் உரத்தையும் எரித்தங்கயத்தையும் முறித்துன் ஒடிப்பணியனப்பன் குருநாதா புயப்பணி கடப்பன் தொடைச்சிகரமுற்றின் புகழ்ச்சிய முகத்தின் புலவோனே திரட்பரிகரிக்கும் பொடிப்பட உணர்க்கும் தெரிப்புற விடுக்கும் கதிர்வேலா சீரப்பொடு குரப்பெண் கலிக்கும் விஜயத்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே தவக்கடல் குளித்திங்குணக்கடிமையுற்றுன் தலத்தினில் இருக்கும் படிபாரா சிறப்பொடு குரப்பெண் கலிக்கும் விஜயத்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே திருத்தணி இருக்கும் பெருமாளே திருத்தணி இருக்கும் பெருமாளே திருத்தணி இருக்கும் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திரிபுரத்தையும் எரித்தும் யானையை உரித்து போர்த்தியும் ஒளி படைத்த திருநீற்றை தரித்தும் விளங்கும் என் அப்பனாகிய சிவபெருமானுடைய குருநாதரே, வீரத்தோள்களில் கடப்ப மலர் மாலை அணிந்து சி என்னும் மகாமந்திரத்தின் உட்பொருளாய் உற்று இனிய புகழ் அமுதை படைத்த புலவர் பெருமானே, குதிரைகள் யானைகள் அசுரர்கள் அழிய ஒளிமிக்க வேலாயுதத்தை விடுத்தவரே, வள்ளியம்மை மகிழும் வெற்றியும் அழகும் படைத்த திருத்தணியில் வாழ்கின்ற பெருமிதம் உடையவரே, கரிய கூந்தலாலும் மீன் கண்களாலும் மலை போன்ற தனபாரத்தாலும் கை வளையல்களாலும் புன்சங்கிலி மேகலை புடவை என பளபளப்புடன் அணியும் ஆடை அணிகலன்களாலும் ஆடவர்களின் உள்ளத்தை அழிக்கும் வஞ்சனை விலைமாதர் உறவை நீக்கி தேவரீரது திருவுள்ளம் மகிழ தவக்கடலில் மூழ்கி உமது அடிமையாகி உமது திருத்தலத்தில் வசிக்கும் வாய்ப்பை அடியேனுக்கு தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். தவம் என்பது இறைவனை நினைத்து சிந்தையை ஒருமைப்படுத்தி அசைவற்று நிற்கும் நிலை. இத்தவ நெறியில் மூழ்கி நிற்போர் இறைவனின் அருட்கடலில் மூழ்குவார்கள். மனதிற்கு அடிமைப்பட்டிருக்காமல் நாம் இறைவனுக்கு அடிமைப்பட்டு வாழ வேண்டும். இறைவன் அடியார்கள் பொருட்டு எழுந்தருளியுள்ள திருத்தலங்களில் வசிப்பது மிகவும் உத்தமம் ஆகும். ஞான ஒளி வீசுவது திருநீறு. திருநீறு பூச ஆன்மாக்களின் வினைகள் பொடிபடும். சி என்ற ஒரு தனி எழுத்து மகா மந்திரமாகும். ஏக பஞ்சாட்சரம் எனப்படும். நாயோட்டு மந்திரம் என கூறுவர். வேதத்தின் ஹிருதயமாக விளங்குவது. திரோதான சக்தியால் ஆணவ மலம் அழிந்து திரு அருள் துணை கொண்டு ஆன்மா சிவத்தை சேர்ந்து பாவத்தை போக்கி அருளும் மந்திரமாகும். திருத்தணிகை மேவும் ஈஷா தவநெறி உற்று உன் திருத்தலத்தில் வாசம் புரிய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வினைகள் பாபம் அகல திருத்தணிகை முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி திருநீறு தரித்து அடியார்களுக்கு திருத்தொண்டு புரிந்து நாமஜபம் புரிந்து தவ வழியில் சென்று இறைவன் எழுந்தருளிலும் திருத்தலங்களில் வசித்து அவர் அருளால் அவர் தாள் பணிந்து வணங்கி வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.